உலகம் முழுவதும் உள்ள Sun Life தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நாட்டு மருத்துவம், நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகளில்லாத பாதுகாப்பான மருத்துவம். எளிய மருந்துகளை ஒவ்வொன்றாக இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சில மருத்துவ குறிப்புகளை தெரிந்து கொள்வோம். The heart disease என்று ஆங்கிலத்திலே சொல்லக்கூடிய இதய நோய்கள். இதய நோய்கள் என்று சொல்லுகின்ற பொழுது இதய படபடப்பு, இதய வீக்கம், the inflammation of the heart, rheumatoid inflammatory heart என்று சொல்லுவார்கள். இப்படிப்பட்ட வகையிலே இதய வீக்கம், இதயத்தினுடைய படபடப்பு எதுவாக இருந்தாலும் பூசணி வித்து, த பம்கின் சீட்ஸ் என்று சொல்லக்கூடிய பூசணி வித்து நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்கக்கூடிய ஒன்று. இந்த பூசணி வித்து வாங்கி அதனுடைய மேல் தோலை எடுத்துவிட்டு உள்ளே இருக்கின்ற பருப்பை மட்டும் சேர்த்து இடித்து பொடித்து வைத்துக்கொண்டு 2 தேக்கரண்டி முதல் 3 தேக்கரண்டி வரையிலே அன்றாடம் அந்த பூசணி வித்து சூரணத்தை இரவு நேரத்திலே படுக்க புகும் முன் வாயில் இட்டு மென்று தின்றுவிட்டு சுடுநீர் பருகுவது அல்லது பால் சாப்பிடுவது என்ற வழக்கத்தை வைத்து கொண்டோமேயானால் நாளடைவிலே இந்த ஹார்ட் டிசீஸ் என்று சொல்லக்கூடிய இதய நோய்கள் அத்துணையும் நம்மை விட்டு போகக்கூடிய ஒரு மருந்தாக அது அமைவது மட்டுமின்றி வயிற்றிலே இருக்கின்ற பூச்சிகள், ஆன்ட் ஹெல்மித்திக் என்கின்ற நிலையிலே வயிற்றிலே இருக்கின்ற நாக்குப்பூச்சி, அதாவது அஸ்காரியாசிஸ் லுமெம்பிரிகேட்ஸ் என்று சொல்லக்கூடிய மண்புழு, த பின்வாம் என்று சொல்லக்கூடிய கீரிப்பூச்சிகள், டேப்வாம் என்று சொல்லக்கூடிய நாடா பூச்சிகள், இவற்றையெல்லாம் வெளித்தள்ளி உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடியதாக இந்த பூசணி வித்திலே இருக்கின்ற அதிகப்படியான மெக்னீசியம் சத்துவம் இதய ஓட்டத்துக்கு இதமான சூழ்நிலையை ஏற்படுத்தி ஆரோக்கியத்தை தருகிறது என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, ஆங்கிலத்திலே டாட்லர்ஸ் என்று சொல்லுவார்கள். டாட்லர்ஸ் என்று சொல்லுகின்ற பொழுது தத்தி தத்தி நடக்க பழகுகின்ற குழந்தைகள், பல் முளைக்கின்ற குழந்தைகள், இந்த வயது குழந்தைகள், குறிப்பாக ஒரு வயது, அந்த ஒரு வயது குழந்தைகளை இப்படி டாட்லர்ஸ் என்று சொல்லுவது வழக்கம். இந்த குழந்தைகளுக்கு திடீரென்று வயிற்று வலி ஏற்படுவது, அதிகமாக வலியினாலே கதறி அழுவது, நம் கைகளிலே நிற்காமல் அழுவது போன்ற சூழ்நிலை ஏற்படுவது வழக்கம். நிறைய குழந்தைகளுக்கு இப்படி வயிற்று வலி என்பது ஏற்படுவது வழக்கம். இந்த நிலையிலே கால் தேக்கரண்டி சீரகத்தை எடுத்து பொடித்து அரை டம்ளர் நீரில் இட்டு காய்ச்சி அதை வடித்து எடுத்துக்கொண்டு அதனோடு சிறிது தேன் சேர்த்து அவ்வப்போது ஒரு தேக்கரண்டி முதல் 2 தேக்கரண்டி வரையிலே இந்த வயிற்று வலியினாலே அழுகின்ற குழந்தைகளுக்கு கொடுத்து வருகின்ற போது அவர்கள் வயிற்றிலே சேர்ந்த வாயு, த கேஸ் என்கின்ற நிலையை வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. செரிமானத்தை சீர் செய்யக்கூடியதாக இந்த தீநீர் விளங்குகிறது. குருதி ஓட்டத்துக்கு நலம் தரக்கூடியதாகவும் இந்த சீரக தீநீர் குழந்தைகளுக்கு பலம் தருகிறது, நலம் தருகிறது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, பச்சை பட்டாணி என்பது நாம் உணவாக பயன்படுத்தக்கூடிய ஒன்று. கிரீன் பீஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லக்கூடிய ஒன்று. இந்த பச்சை பட்டாணியை அடிக்கடி உணவிலே சேர்த்து கொள்ளுவதனாலே இதிலே ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் என்று சொல்லக்கூடிய அமிலம் மிகுதியாக இருக்கின்றது. புரத சத்துவம் என்கின்ற புரோட்டீன் அதிகமாக இருக்கிறது. பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் என்று சொல்லக்கூடிய தாது உப்புக்கள் இதில் மிகுந்து இருக்கிறது. இது சாதாரணமாக ஹார்ட் டிசீஸ் என்று சொல்லக்கூடிய இதய நோய்களை போக்கக்கூடியதாக திகழ்கிறது. ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற வகையிலே நோய் வாராமல் தடுப்பது மட்டுமல்லாமல் குறிப்பாக புற்று வாராமல் தடுக்கின்ற ஒன்றாக விளங்குகிறது. உடலுக்கு பலத்தை தருகிறது. மசில் பில்டிங் என்று சொல்லுகின்ற வகையிலே உடலுக்கு சதை பிடிப்பை தரக்கூடியதாக திகழ்கிறது. விளையாட்டு வீரர்களுக்கு இது மாமிசத்தை போல அதிகமான புரத சத்துவத்தை தந்து பலத்தை தரக்கூடியதாக இது விளங்குகிறது. இது அசைவ உணவு சாப்பிடாதவர்களுக்கு அதிலே இருக்கின்ற அளவுக்கு புரத சத்துவத்தை இது மீட்டு தருகின்ற ஒரு சைவ உணவாக விளங்குகிறது. இந்த பச்சை பட்டாணி அதில் இருக்கின்ற ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் என்பது நோய் வாராமல் தடுப்பது மட்டுமல்லாமல் மலச்சிக்கல் வாராமல் தடுக்கிறது. இது மல குடலிலே ஏற்படுகின்ற புண்கள் வாராமல் தடுக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. த கொலான் என்று சொல்லக்கூடிய மலக்குடலிலே த கொலைட்டிஸ் என்று சொல்லக்கூடிய மலக்குடல் நோய்களை போக்கி மலக்குடல் அழற்சி வாராமல் தடுத்து மலக்குடலிலே புற்று வாராமல் தடுக்கின்ற ஒரு நல்ல உணவாக இந்த பச்சை பட்டாணி விளங்குகிறது என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, சுவையான இந்த பச்சை பட்டாணி எப்படி சுகமான மருந்தாகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு பச்சை பட்டாணியை பயன்படுத்தி குடலில் உள்ள புண்களை ஆற்றி குடலில் உறிஞ்சும் தன்மையை அதிகப்படுத்தி உடலுக்கு பலம் தரக்கூடிய ஒரு உணவு எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: வேக வைத்த பச்சை பட்டாணி, சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம், கொத்தமல்லி இலை, கல்லுப்பு, நெய். ஒரு பாத்திரத்தில் நம்ம கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். நெய்யோட நம்ம கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் சீரகம், மிளகு, சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, இதெல்லாம் சேர்த்து வதக்கிடலாம். ulcer இருக்கிறவங்க எடுத்துக்கிற சூப்புன்றதுனால நம்ம எண்ணெய் விடலை. ஒரு சிலருக்கு நல்லெண்ணெய் விடும்போது கூட வயிற்று புண்கள், வயிற்று எரிச்சல், கேஸ்ட்ரைட்டிஸ் போன்ற பிரச்சனைகள் அதிகமாகும். அதனால நம்ம நெய் விட்டுருக்கோம். நெய் அல்லது வெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல உடல் நலிந்தவர்களுக்கு இது ஒரு நல்ல புரோட்டீன் சப்ளிமெண்டா இருக்கும். நோயுற்றவர்களுக்கு, திட உணவு எடுக்க முடியாத நிலையில இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல நியூட்ரிஷன் இருக்கக்கூடிய ஒரு ஃபுட்டா இருக்கும். அவர்களுக்கு வெறும் சாதம், கஞ்சி போன்ற உணவு கொடுக்கறதுக்கு பதில் இந்த மாதிரி நம்ம சத்து அதிகமா இருக்கக்கூடிய கஞ்சி வகைகள், சூப்ஸ் கொடுத்துட்டு வரும்பொழுது சீக்கிரம் அவங்களுக்கு உடல் தேரும். அதே போல அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ் இருக்கிறவங்க அடிக்கடி இந்த பச்சை பட்டாணி சூப் எடுத்துட்டு வரும்பொழுது லார்ஜ் இன்டெஸ்டைன்ல இருக்கக்கூடிய அந்த புண்கள் எல்லாமே ஆறும். அதே போல அவர்களுக்கு அடிக்கடி மலம் கழிக்கக்கூடிய பிரச்சனையும் கம்மியாகும். இதோட நம்ம வேக வச்ச பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்து லேசாக வதக்கிட்டு இதை நம்ம இப்போ அரைச்சிடலாம். பற்கள் இல்லாமல் நல்லா மென்று சாப்பிட முடியாமல் இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி நம்ம எல்லா பொருட்களையும் சேர்த்து அரைச்சி வதக்கி சூப்பாக கொடுக்கும் பொழுது அவர்களுக்கு நல்ல வயிறு ஃபில்லிங்காகவும் இருக்கும், கொஞ்சம் எனர்ஜி கொடுக்கக்கூடிய உணவாகவும் இருக்கும். இது எல்லாத்தையுமே நம்ம இப்போ அரைச்சிடலாம். இது நல்லா அரைச்சிட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் இன்னும் கொஞ்சமாக நெய் விட்டுக்கணும். நெய் சூடானதும் நம்ம இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த அரைச்ச பச்சை பட்டாணி விழுத இதோட சேர்த்து கொதிக்க வச்சிடணும். இது ஏற்கனவே எல்லாமே நம்ம சமைச்சிட்டதுனால அதிக நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம், சீக்கிரமாகவே கொதிச்சிடும். சைவ உணவு எடுத்துக்கொள்ளவர்கள் இது ஒரு நல்ல புரோட்டீன் சப்ளிமெண்ட்டாக எடுத்துக்கலாம். வாரம் 2 முறை 3 முறை கூட எடுத்துக்கிட்டாலும் டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் எதுவும் வராது, கேஸ் ட்ரபுளும் அதிகமாக கொடுக்காது. அதே போல் புரோட்டீன் மால் நியூட்ரிஷன் இருக்கிறவங்க, புரோட்டீன் டெஃபிஷியன்சி, சிவியர் டெஃபிஷியன்சி இருக்கிறவங்க தினமுமே கூட பச்சை பட்டாணி எடுத்துட்டு வரும்பொழுது அவர்களுக்கு ரத்தத்தில் உள்ள புரோட்டீன் அளவு அதிகரிக்கும். புரோட்டீன் டெஃபிஷியன்சினால ஏற்படக்கூடிய உடல் சோர்வு, மசில் பெயின் இது எல்லாமே கம்மியாகும். அதிக அளவு புரோட்டீன் டெஃபிஷியன்சி இருக்கும் பொழுது அவர்களுக்கு கை காலில் வீக்கம் ஏற்படும். குறிப்பாக கால்களில் அதிகமான வீக்கம் ஏற்படும் ஆல்புமின் குறையும் பொழுது. இந்த பச்சை பட்டாணி சூப் தினமும் எடுத்துட்டு வரும்பொழுது புரோட்டீன் லெவல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும், கால்களில் ஏற்படக்கூடிய வீக்கமும் கம்மியாகும். இதில் பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதுனால இது ஒரு டயூரிட்டிக்காக செயல்பட்டு சிறுநீரை பெருக்கும். அதே போல ரத்த சோகை இருக்கிற பெண்கள், அனிமியா இருக்கக்கூடிய பெண்கள் அடிக்கடி பச்சை பட்டாணியை உணவாக பயன்படுத்திட்டு வரும்பொழுது இதில் ஃபோலேட் அதிகமாக இருக்கிறதுனால, ஃபோலிக் ஆசிட் அதிகமாக இருக்கிறதுனால ரத்த சோகையை போக்கக்கூடிய மருந்தாகவும், பிரெக்னென்ட் விமென்க்கு இது ஒரு நல்ல ஃபோலிக் ஆசிட் சப்ளிமெண்ட்டாகவும் இருக்கும். பச்சை பட்டாணி சூப் இப்போ தயாராகிடுச்சு. சிறு குழந்தைகளுக்கும் வளரும் குழந்தைகளுக்கு கூட நம்ம அடிக்கடி பச்சை பட்டாணி சூப் கொடுத்துட்டு வரும்பொழுது அவர்களுக்கு நல்ல புரோட்டீன் சப்ளிமெண்ட்டாக இருக்கும். மசில் க்ரோத்துக்கும் மசில் டெவலப்மெண்ட்டுக்கும் அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பச்சை பட்டாணியை நம்ம சூப்பாக வாரம் 2 முறை அல்லது 3 முறை எடுத்துட்டு வரும்பொழுது குடலில் உள்ள புண்களை ஆற்றக்கூடிய மருந்தாகவும், குடலின் உறிஞ்சும் தன்மையை அதிகப்படுத்தக்கூடிய மருந்தாகவும், பலகீனத்தை போக்கக்கூடிய ஒரு மருந்தாகவும் இது செயல்படும்.
அன்பான நேயர்களே, கிரீன் பீஸ் என்று சொல்லக்கூடிய பச்சை பட்டாணி அதிகமான புரத சத்துவத்தை பெற்றிருப்பது என்று நாம் பார்த்தோம்.
அது மட்டுமல்லாமல் நிறைய நார் சத்துவத்தை உள்ளடக்கியதாக உள்ளது. பொட்டாசியம் என்று சொல்லக்கூடிய சத்துவத்தை மிகுதியாக பெற்றிருக்கிறது. மெக்னீசியம், ஃபோலிக் ஆசிட் என்கின்ற சத்துவங்களையும் இது பெற்றிருப்பதனாலே உடலுக்கு பலத்தை தருகிறது. தசை வளர்ச்சியை இது துரிதப்படுத்துகிறது. உணவாக பயன்படுத்துகின்ற பொழுது இதனோடு வெங்காயம், அல்லியம் சீப்பா, அல்லிசின் என்று சொல்லுகின்ற வேதிப்பொருளை பெற்றிருக்கின்ற இந்த வெங்காயம் வயிற்று வலி, வயிற்றில் இருக்கிற பூச்சிகள் இவற்றையெல்லாம் போக்குவது மட்டுமல்லாமல் குருதி ஓட்டத்தை சீர் செய்யக்கூடியதாக திகழ்கிறது. சீரகம், குமினம் சைமினம் என்று சொல்லக்கூடிய சீரகம் உள் உறுப்புகளுக்கு ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலே தூண்டுவிப்பானாக இருப்பது மட்டுமல்லாமல் குருதி ஓட்டத்தை சீர் செய்யக்கூடியதாக ஒரு டைஜஸ்டிவ் டானிக் என்கின்ற வகையிலேயும் ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற நிலையிலேயும் அகற்றுவாயு அகற்றியாக இருந்து செரிமானத்தை துரிதப்படுத்துகிறது. இதனோடு பெப்பர் என்று சொல்லக்கூடிய மிளகு சேர்க்கின்ற பொழுது மிளகு ஒரு ஆன்டிடோட் என்கின்ற வகையிலேயும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற நிலையிலேயும் விஷ முறிப்பானாகவும் வீக்கம் வலி கரைப்பானாகவும் இருப்பது மட்டுமல்லாமல் இது ஒரு ஆன்டிவைரல் என்கின்ற நிலையிலே நுண்கிருமிகளை போக்கக்கூடியதாக திகழ்கிறது. இதனோடு கொரியாண்டர் லீஃப் சேருகின்ற பொழுது வயிற்று புண்களை ஆற்றக்கூடியதாகவும் கல்லீரல் மண்ணீரலுக்கு பலம் தரக்கூடியதாகவும் உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியதாகவும் குருதி ஓட்டத்தை சீர் செய்யக்கூடியதாகவும் விளங்குகிறது. மேலும் இதனோடு இஞ்சி, ஜிஞ்சிபர் அபிஷினேல் இஞ்சி சேர்க்கின்ற பொழுது இஞ்சி ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற நிலையிலேயும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி என்கின்ற வகையிலேயும் வீக்கம் வலியை குறைக்கிறது, உள் உறுப்புகளை தூண்டுகிறது. பூண்டு அல்லியம் சாட்டிவம் ஆன்டிவைரல் என்கின்ற வகையை பெற்றிருக்கிறதுனாலே இது அனைத்தும் பட்டாணியோடு சேர்ந்த சூப்பானது, உணவானது உள் உறுப்புகள் அத்துணையும் ஆரோக்கியமாக இருப்பதற்கு பயன் தருகிறது. விளையாட்டு வீரர்களுக்கு, குழந்தைகளுக்கு, அனைவருக்கும் இது ஒரு சத்தூட்டமான உணவாக இருந்து பயன் தருகிறது என்பதை நாம் மறுத்தல் ஆகாது. வாரம் இருமுறையேனும் நாம் பச்சை பட்டாணியை பயன்படுத்துவதனாலே பல்வேறு நன்மைகளை நாம் பெறுகிறோம் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, பச்சை பட்டாணி எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.